அதாவது ஒரு ஹீரோ கஷ்டப்பட்டு சினிமா நுழைஞ்சி அவர் வெற்றி படனை கொடுத்து ஒரு மிகப்பெரிய ஹீரோ ஆகிறதே ரொம்ப கஷ்டம். ஆனால் ஒரு ஹீரோ தன்னுடைய ரெண்டாவது படத்துலேயே தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரமாக இருக்கிற தளபதி விஜய்க்கு அப்புறம் அவர் தான் அப்படின்னு பேர் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படி ஒரு பேர் எடுத்தவர் தான் நம்ம புரட்சி தளபதி vishal அவர்கள். எதை பற்றி பேசணும் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவருடைய இரண்டாவது படமான சண்டைக்கோழி அப்படிங்கிற படத்தை பற்றி தான். ஏன்னா முதல் படமான செல்லமே டபுள் ஹீரோ சப்ஜெக்ட்டு, விஷாலுக்கு அதுதான் அறிமுக படம். ஆனாலும் கூட அந்த படத்தில் நெகட்டிவ் ரோல் பண்ண பரத் தான் எல்லாத்துக்கிட்டையும் கிளாப்ஸ் வாங்கினார். அவர் தான் அந்த படம் முடிஞ்சு எல்லாரும் மைண்டில் இருந்தார். ஸோ அப்படிப்பட்ட செல்லமே படத்துக்கு அப்புறம் தனி ஹீரோவாக நடித்த படம் தான் சண்டைக்கோழி. லிங்குசாமி தான் இந்த படத்தை இயக்கியிருந்தார். இந்த படத்துக்கு ஆரம்பத்தில் பெரிய எதிர்பார்ப்புலாம் இல்லை. ஏன்னா விஷாலா யாருன்னே பெருசாக தெரியாது ஒன்று. ரெண்டாவது, லிங்குசாமியோட முந்தைய படமான அஜித் நடித்த அந்த ஜி படம் அட்டர் ஃப்ளாப் ஆச்சு. ஸோ அதனால் இந்த படம் வரும்போது பார்க்கலாம்பா அப்படி தான் இருந்தாங்க. ஆனால் ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இந்த படம் முதல் ஷோவே நல்லா இருக்கு அப்படிங்கிற மவுத் டாக் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்ல அந்த படத்துக்கு மிகப்பெரிய கூட்டம் வர வைக்கப்பட்டது. ஐ மீன் வந்தாங்க ரசிகர்கள், அந்த படத்தை கொண்டாடினாங்க. கிட்டத்தட்ட 210 நாட்கள் ஓடின மாபெரும் வெற்றி படமாக சண்டைக்கோழி ஆச்சு. அதுவும் ரெண்டாவது படத்துலேயே இந்த பையன் இப்படி ஃபைட் பண்ணுறானே, vijay மாதிரியே நடிக்கிறானே அப்படின்னு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் கொண்டாட ஆரம்பித்தாங்க. அதற்கப்புறம் விஷாலுக்கு ஏறுமுகம் தான். தாமிரபரணி, மலைக்கோட்டை அப்படின்னு அவர் அடித்தது எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு, எல்லாமே vijay பட ஃபார்முலா தான். ஸோ அடுத்த இளைய தளபதி, அடுத்த vijay அப்படின்னு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தயாரிப்புகள் எல்லாருமே கொண்டாட ஆரம்பித்தாங்க. ஸோ அதுக்கெல்லாம் பிள்ளையார் சொல்லி போட்ட படம் தான் இந்த சண்டைக்கோழி. இதை vishal அவர்கள் மறப்பாரா? கண்டிப்பாக மறக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவரும் அதை தான் மென்ஷன் பண்ணிக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த சண்டைக்கோழி அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆகி 18 வருஷம் ஆகுது. ஸோ இன்னையோட என்னோட வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ஒரு படம். ஏன்னா இந்த படம் ரிலீஸ் அன்னைக்கு என்னுடைய அந்த சண்டைக்கோழி படம் ஏற்படுத்திய அந்த மாயாஜாலம் பார்த்தீங்கன்னா என்னால் வந்து அதை வார்த்தையால் சொல்ல முடியாது. ஸோ அப்படிப்பட்ட உணர்வுகளை வந்து என்னால் எப்படி சொல்கிறதுன்னு தெரில. என்னை நம்பின என்னுடைய பெற்றோர், என்னுடைய இயக்குனர் லிங்குசாமி, அவங்களோட வரிசையில் மேலே இருக்கிற கடவுளுக்கும் நான் நன்றி கூறுவேன், அவங்கள நான் வணங்குவேன். எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்துக்கான ஆடியன்ஸு இவங்க வந்து தியேட்டரில் என்னை வந்து பார்த்து நான் பண்ணுற ஃபைட்டு, நான் ஆடுற டான்ஸு எல்லாத்தையுமே வந்து அப்படி ரசித்தாங்க. அதை யாராலையும் மறுக்கவே முடியாது. ஸோ உங்கள் அன்புக்கு நான் எப்பவுமே கட்டுப்பட்டிருக்கேன், கடமைப்பட்டிருக்கேன். என்னுடைய தந்தை GK Reddy, என்னுடைய குரு அர்ஜுன் சார், இவங்களோட கனவு நான் ஒரு மிகப்பெரிய ஹீரோ ஆகணும்னு. ஸோ அந்த கனவை நான் தொடருவேன். எனக்கு நன்றி மட்டும் சொல்ல தெரில, அது வந்து முறையான வார்த்தையாக இருக்காது. அதுக்கு மேலே ஒரு வார்த்தை இருந்தால் அந்த வார்த்தை தான் நான் உங்களை வந்து சொல்லணும் அப்படின்னு ரொம்ப நெகிழ்ச்சியோட vishal அவர்கள் அந்த நன்றியை சொல்லியிருக்காரு. ஸோ சண்டைக்கோழி படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சது, vishal அவர்கள் இந்த படத்தில் எப்படிலாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.